அனைவருக்கும் வணக்கம். தென்னை மரம் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தென்னந்தோப்பை கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டிருக்கவருக்கு நோய் நீங்கி உடல் நலம் பெறப்போகிறது என்று அர்த்தம். ஒரே ஒரு தென்னை மரம் கனவில் வந்தால் உங்கள் குடும்பத்திற்கு முன்னேற்றம் ஏற்பட போவதை குறிக்கிறது. தென்னை மரத்தில் ஏராளமாக காய்கள் இருப்பதாக கனவில் கண்டால் உங்களுக்கு செல்வ வசதி சீக்கிரத்தில் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். தென்னை மரம் பட்டுப்போய் இருப்பதாக கனவில் கண்டால் உங்களுக்கு துக்ககரமான செய்தி வரும். தென்னை மரத்தில் நீங்கள் ஏறுவதாக கனவு கண்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். தென்னை மரத்திலிருந்து நீங்கள் இறங்குவதாக கனவு கண்டால் உங்கள் செல்வாக்கு குறைய போகிறது என்று அர்த்தம். தென்னை மரத்தை வெட்டுவதாக கனவில் கண்டால் உங்களுக்கு பொருளாதார நஷ்டம் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ் மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.